வணக்கம், இது உங்கள் விஜயநாதன். இன்றைக்கி நம்ம வந்து விஷத்தன்மை உள்ள பாம்பு எது, விஷத்தன்மை இல்லாத பாம்பு எதுன்றதை ஐடென்டிஃபை தெரிஞ்சுக்கணும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சொல்லித் தரணும். ஏன்னா அவங்க வந்து விளையாடும்போது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லியாக ஏதாவது ஒரு ஒரு பாம்பு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கடிக்கும்போது வந்து அதை வந்து அவங்களுக்கு வந்து அந்த தெரியாமல் அந்த விளையாட்டு போக்கில் அதை விட்டுறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து. இந்த விஷப்பாம்பு கடித்த அஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து நரம்பு மண்டலம் வந்து டோட்டலாக வந்து பாதிப்படைஞ்சிரும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக விஷம் கொண்ட இந்த விரியன் பாம்பு வந்து ரத்த ஓட்ட மண்டலத்தை முதல்ல பாதிப்படைய செஞ்சிரும். உடனே அடுத்த இருபது நிமிஷத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகலினா கண்டிப்பாக இறப்புன்றது நிச்சயம். நமக்கு வந்து அது ஒரு சில அறிகுறிகள் நமக்கு வந்து காட்டுது. அதை வந்து குழந்தைகளுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லித்தரணும். அந்த விஷம் வந்து அதனுடைய டென்ஸ் அந்த செறிவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய சிம்டம்ஸை கொடுக்குது. அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, மயக்கம், அதே மாதிரி வாமிட் வர மாதிரி குமட்டல், அதிகம் அதிக நாடி துடிப்பு, நாடி துடிப்பும் ஹார்ட் பீட்டும் அதிகமாகும். எந்த அளவுக்கு ஹார்ட் பீட் அதிகமாகுமோ பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். அது இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதே சமயத்தில் உமிழ்நீர் வந்து அளவுக்கு அதிகமாக சுரக்கும். உமிழ்நீர் வாய்க்குள்ளார போகாதனால என்ன பண்ணால் அது கோழையாக மாறி வந்து என்ன பண்ணுன்னா வாயில் வந்து நுரை தள்ளும். அதே சமயத்தில் ரத்த ஓட்ட மண்டலம், நரம்பு மண்டலத்தை வந்து உடனடியாக பாதிப்படைய செஞ்சு நமக்கு மரணத்தை நிச்சயப்படுத்தும். நாம் நம்ம குழந்தைங்களுக்கு கட்டாயம் இது போன்ற விழிப்புணர்வு விஷயங்களை கட்டாயம் சொல்லித்தரணும். வந்து விஷமுள்ள பாம்பு எது, விஷமற்ற பாம்பு எது அப்படின்ற ஐடென்டிஃபை மார்க்கு இது எல்லாத்தையும் நம்ம வந்து அவங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.